வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம வந்து என்ன செய்ய போறோம் பாத்தீங்கன்னா, ஒண்ணும் இல்லைங்க. அப்படியே ரோட்ல போயிட்டு இருந்தோம். சைட்ல பார்த்தா வெளாங்கா மரம் இருக்குது. சரின்னு சொல்லிட்டு வெளாங்கா பறிச்சு சாப்பிடலாம்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து வந்திருக்கோம். நீங்க வந்து வெளாங்கா வேட்டையாடி நீங்க நம்ம வந்து கிரேவி செஞ்சு சாப்பிட போறோம். அதுவும் நம்ம ஊரு நம்ம பசங்களா இருக்காங்க, அவங்க கூட தான் நீங்க நம்ம வந்து செய்ய போறோம். முதல்ல நிப்பாட்டி உரமா நிப்பாட்டிடுவோம். போய் பறிச்சிடலாமா?
கட்சியெல்லாம் வாங்க, சீக்கிரம் வாங்க. இன்னைக்கு ஒரு பொடி
வெளாங்கா மரம்லாம் பாத்தீங்கன்னா அந்த கிராமத்துல ஏதாச்சும் ஒரு மூலையில வந்து ஒரே ஒரு மரம் இருக்கும். அதுக்காக சைக்கிள் எடுத்துக்கிட்டு ஒரு 10 பேர் குரூப்பா சேர்ந்துக்கிட்டு போயிட்டு அதை வந்து பறிச்சு சாப்பிட்டுட்டு ஜாலியா வருவோம் நாங்க.
நீ போப்பா.
அதுக்காக அவ்வளவு தூரத்துல ரொம்ப தூரத்துல நாங்க வந்து வந்திருக்கோம். இப்ப ஏறி பறிங்கப்பா, யாராச்சும் ஒருத்தவங்க கேட்டு பறிச்சு வச்சுருவோம்ல.
அப்புட்டி ஏறிட்டு அந்த விலாங்க எடுத்து எடுத்து ஒண்ணு வேணா கீழே போடுற இவர் பிடிப்பாரு.
முன்னாடி செல்ல பிள்ளை எங்க வாடி வீடியோல வருவ வா. இந்த மரத்துல ஏறி உனக்கு கொடுக்குற விளாங்கெல்லாம் அப்படியே ஒண்ணு தூக்கி போட்டு கீழே.
தூக்கி போடணும், அவ்வளோதான்.
விலங்கால பாத்தீங்கன்னா நிறைய மருத்துவ குணம் இருக்குது. என்னென்ன இருக்கு நம்ம வந்து அப்புறமா சொல்றோம் நாங்க. முதல்ல வந்து விலங்கா பறிச்சிடும். அதே தம்பி யாராச்சும் ஒருத்தங்க இருக்குப்பா மேல
ஏய் முள்ளு இருக்கு பார்த்து தம்பி.
ஏறால அதுக்கு சொன்ன ஏறா ஏறா தம்பி, போடுறா போடுறா.
தம்பி கிரேட்ரா, சின்ன பையனா இருந்தாலும் பாரு இவ்வளோ பெரிய வேலை செய்யறான் பாரு.
இங்க இங்க தூக்கி போறா தம்பி, இங்க தூக்கி போடு, இங்க தூக்கி போடு
வேலை போடுறாதா என்னப்பா
தம்பி. முதல்ல பறிச்சா வேற லெவல்ல பறிச்சிருக்கான் தம்பி.
கட்டுறா. இவனுக்கு கேட்ச் பிடிக்க தெரியாது, பொறுமையா போடு. கட்ட ஒப்பா என்னடா அம்மா பெருசுக்கு இருக்குதே.
நல்லா பெருசு பெருசா இருக்குல்ல, இதை உடச்சிடலாமா? அப்படியே இருக்கட்டுமா?
இந்த பாரு 3 4 5 செம்மாடா.
இதோ பாரு போட்டு தாக்குறான்
இந்தாங்க
நண்பர்கள்
தம்பி. இங்க பாருங்க,
கீழே
நண்பர்கள் படிச்சதா?
நண்பர்கள் பறிச்சது. நண்பர்களுக்காக நம்ம எந்த சைடு
நாங்கள் அந்த சைடில் உள்ள மரத்தையும் பேசிட்டோம்.
அப்படியா?
அங்கே ஒரு சைடு இருக்கு
அங்க வர மரம் இருக்குதா? எப்பா இங்க பாருங்க, நல்லா இதெல்லாம் வந்து அடிபட்டிருக்குன்னு பாக்குறீங்க. இதெல்லாம் வந்து பழம் உள்ள வெடிச்சிருக்கு.
போடுப்பா.
வாவ்,
இதெல்லாம் வந்து கடையில போய் வாங்கினா காசு கொடுத்து வாங்கணும். இங்க மாதிரி வந்தாதான் ஃப்ரீயா மரத்துல பறிச்சுட்டு போலாம்.
ஃப்ரீயா இல்லை, ஓசி இல்லை, ஓசி இல்லை.
பாருங்க ஓசி ரெண்டும் ஒண்ணுதான். ஏ தம்பி, இந்த செருப்பு எங்கடா அவன் மேல இருக்கானா?
தம்பி பார்த்து இறங்கடா.
பார்த்து இறங்கடா தம்பி, பார்த்து பொறுமையா இருங்க.
நண்பர்களே, பொறுமையா இருங்க நண்பர்களே.
ஏய் தம்பி, வித்தெல்லாம் கட்டுற கொஞ்ச நேரத்துல பார்த்து பார்த்து மெதுவா இறங்கடா தம்பி. பார்த்து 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 பொறுமையா. ட்ரௌசர் கிஞ்சிட போகுது. வா செருப்பு போட்டுக்க. முள்ளு குத்திச்சா?
டேய் நல்லா கழிச்சு வருவோம்.
இங்க ஒரு கோயில் இருக்குது, ஐயனார் கோயில். இங்கதான் நம்ம வந்து நம்ம சமைக்க போறோம். ஏன்னா வந்து ரோட்ல இருக்கிறவங்க எல்லாம் பார்த்துட்டு கேட்க கூடாதுன்னு சொல்லிட்டு தனியா வந்துட்டோம் நம்ம. நண்பர்களே, ஒரு வழியா நம்ம வந்து விலங்கா பறிச்சுட்டு வந்தாச்சு. விலங்கால வந்து கிரேவி மாரி செய்யலாம் தான் நினைச்சு நம்ம வந்து வந்தோம். அந்த இடத்துல பாத்தீங்கன்னா கடைக்கு போனா ரொம்ப தூரம் போகணும். ஏன்னா நாங்க வந்து ஐயனார் கோயில்ல வந்து ஐயனார் கோயில்ல எப்போதும் தனியா ஒதுக்குப்புறமா இருக்கும்னு சொல்லிட்டு இங்க வந்துட்டோம். நம்ம நண்பர்கள் என்ன சொன்னாங்க, இங்க பம்பு இருக்குன்னா நீ வந்து தண்ணி பிடிச்சி சமைச்சிக்கலாம் அப்படின்னு தான் சொன்னாங்க. வந்து பார்த்தா பம்புக்கு வந்து பூட்டு போட்டு போயிட்டாங்க. கோயில் உள்ளே இருக்கு பம்பு, அதனால பூட்டு போட்டாங்க. அதனால சொல்லிட்டு என்ன பண்றேன்னு யோசிக்கும் போது சரி விலங்காய் வந்து சுட்டு சாப்பிட்டா நல்லா இருக்கும் நம்ம நண்பர்கள்லாம் சொன்னானுங்க. அதனால சொல்லிட்டு நீங்க வந்து சுட்டு தான் சாப்பிட போற விலங்காவை. சுட்டா வந்து தொண்டெல்லாம் அடைக்காதான், காயா சாப்பிட்டா நமக்கு அடைக்கும் பாருங்க, அதே மாதிரி அடைக்காதான். எப்பவுமே வந்து வீடியோ எடுக்கிறது வந்து இங்க பக்கத்துல வச்சு கடை இருக்கும் அப்படின்னு நினைச்சு தான் வருவோம், ஜாமான்லாம் வாங்கிக்கலாம் அப்படின்னு. இன்னைக்கு பார்த்தோம்னா இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் சொல்றாங்க பசங்க, இங்க வந்து கடை கிடையாதுன்னா இங்க வந்து நீங்க போயிட்டு வரதுக்கே வந்து இருட்டிடும் அப்படின்ட்டாங்க. அதனால சொல்லிட்டு நம்ம வந்து சுட்டு சாப்பிட போறத சுட்டு சாப்பிட்டு போவாங்க மேல. நண்பர்களே, கொளுத்துறதுக்கு பாத்தீங்கன்னா அது மாதிரி கோயில் பக்கத்துல இல்ல, கொஞ்சம் ஓரமா வச்சு நாங்க கொளுத்தி சுட்டு சாப்பிட போறோம்.
ஹெல்ப் பண்ற கூட போங்க
இப்ப
நண்பர்களே, உதவி செய்யுங்க நண்பர்களே.
நாட்டை கொளுத்தி கிழத்தி விட்டுறாங்க. அவர் வந்துருவாரு ட்ரக் எடுத்துட்டு.
அவர்லாம் இதுக்கெல்லாம் ஒண்ணு சொல்ல மாட்டார். தெருவில் அத்தனை மணி நிக்குதே,
இல்ல இல்ல, அவரு எதுவுமே சொல்ல மாட்டாரு.
அதுக்கே சத்தம் போட்ட ஆள் அவரு. என் கார் இருந்துச்சு இண்டிகோ, ஏன் அந்த கார் இங்கே நிக்குது அப்படின்னாரு.
இந்த விலங்கெல்லாம் பாத்தீங்கன்னா 90s கிட்டோட ஃபேவரட் காயினாங்க உண்மையில சொல்லணும். ஏன்னா வந்து எங்க ஊர் பசங்க எல்லாம் முன்னாடி சொல்லுவாங்க, நாங்கெல்லாம் வந்து அப்போ வந்து அங்க ஊர்ல அந்த ஐயா கோயில்கிட்ட ஒரு மரம் இருக்கும்டா, அங்க போயிட்டு நாங்க சைக்கிள் எடுத்துட்டு நானு நம்ம பசங்க 4-5 பேர் சேர்ந்து போய் விலங்கா பறிச்சு சாப்பிட்டுட்டு வருவோம், சூப்பரா சாப்பிட்டு வருவோம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நம்ம இன்னைக்கு வந்து விலங்காயை வந்து இன்னைக்கு வந்து சுட்டு சாப்பிட போறோம். அதுவும் நெருப்பு மூட்டியாச்சு. இப்போ நம்ம வந்து விலங்காயை போட்டு சுட்டு சாப்பிட்றோம்னா எனக்கு ரெண்டு உனக்கு ரெண்டு.
ம் சரி பண்ண. எனக்கு ரெண்டு உனக்கு ரெண்டா?
ம்
சத்தம் மேலே போகிறோம்.
என்னது மேலே இருக்கு, உங்களுக்கு தான் ஓட்டு ப்ரோ. ரெண்டு பேர் கீழே
பாலமுருகன் ஐடியா பாரு, கரெக்டா இருக்கு பாரு. இங்க பாரு,
எவ்வளவு நேரம் பிடிச்சிருப்பீங்க?
இது ஒண்ணும் இல்லைங்க, கருவாடு சுட்டு சுட்டு இந்த மாதிரி ஆயிட்டாங்க. கருவாடு இப்படிதான் குச்சியில கொத்து சுடுறது.
அதனாலதான் எங்க மாமா கருப்பாயிடுச்சு, இல்ல வெள்ளை வெள்ளைன்னு காஷ்மீர் ஆப்பிள் மாரி இருப்பாங்க.
அது வேறயா?
ஆமா, இப்ப ஊட்டி ஆப்பிள் மாதிரி இருக்கானே.
இங்கடா விளாம்பரம் சுத்தி
என்னப்பா நான் போறது எல்லாமே எங்கெங்கேயோ
ப்ரோ. அது எங்கேயோ போடுறீங்க. அடாச்சே, நானும் போட்டது ஓடிச்சு ப்ரோ, வெடிச்சிருமா?
ப்ரோ, வெடிச்சு இடிச்சு மூஞ்சில தெரிச்சிட போதுங்க பட்டுன்னு.
இல்லை அதெல்லாம் வெடிக்காது வெடிக்காது.
டேஸ்டா இருக்கும். கௌதமே
அதான் செஞ்சு பார்த்துருக்கீங்க போல இருக்கு. செஞ்சு பார்த்து சுட்டு சாப்பிட்டுருக்கீங்களா?
யூடியூப்ல ஓடும்.
பயங்கர சூடுங்க. இங்க பாருங்க, தண்ணி வருது பாரு இதுல.
சமைச்சிட்டு லேட்டா லாஸ்ட்ல வந்து கொஞ்சம் சுட்டு
ஏதோ 2 மணி நேரம் 3 மணி நேரம் பொறுத்தாங்கன்னா கரெக்டாக இருக்கும். மத்தியானம் 2 மணி நேரம் பொறுக்கணும்.
எவ்வளோண்ணா?
அப்படியே குளிக்கிற மாதிரியோட பொறுக்கிடலாம்.
சுடுச்சா?
சைடில் பொறுக்கினா சின்ன நம்ம குளத்தூர்ல இறங்கி
அட ஏன்டா
அதெல்லாம் பார்த்தா சாப்பிட முடியுமா?
குவாரியில் இறங்கி பொறுக்கணும்னா கொஞ்சம்
நண்பர்களே, ஒரு வழியா நம்மளோட ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இது வந்து நம்ம எடுத்துட்டு இப்போ உடச்சு நம்ம வந்து சாப்பிட்டுறலாம். இங்க பாருங்க, நல்லா அடிக்குது வேற.
பக்கத்துலேயே போக முடியல. ஏய், மேல நெருப்பு.
பாக்குல கட்டி மேலே ஏற்றினா
வித்தியாசமா ஒரு வாசனை வருதுல, ஏதாவது வாங்கிறது.
அது உடையணும் போல, ஓடு உடையணும் போல.
வெளில சுடுது.
பாரு, அருமையா வந்திருக்கு பாரு.
இதுல
இதுதான்
இது ஒண்ணு பாக்கட்டும்.
ஆ ஆமாண்ணா, இதோ உடஞ்சிருக்கு.
கடு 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 கடு.
அது ஒன்று உடஞ்சிருக்கு.
எரிய போடலாமா?
எந்திரிச்சு நல்லா உடஞ்சிச்சு.
ஆ போடுங்க.
இங்க பாருங்க, உடச்சி பாருங்க.
இங்கே வச்சு உடஞ்சிருக்கு.
எரிய போட்டா ஆ போடு.
சுடுதுப்பா.
அது எடுத்துரும்.
இது உடஞ்சிருக்கு.
இது
நல்லா இருக்கா?
புளிக்குதே.
மாரடிக்குமே.
அப்படியே ஊத ஊத அப்படியே நெருப்பு வருது பாருங்க.
இல்ல
அந்த அளவுக்கு நல்லா வந்திருக்கு. அந்த நெருப்பே அந்த இது எரியிற அளவுக்கு வந்துருச்சு பாருங்க. அந்த மேல உள்ள ஓடு
இது வந்து விலாங்கா, இது பந்து கடைன்னு சொல்லு.
தாங்க முடியல, சூடு தாங்க முடியல. எவ்வளவு நேரம் கையில வச்சிருக்காங்க. சூப்பரா இருக்குங்களா? சாப்பாடு மாதிரி இருக்குல்ல?
அப்படியே உள்ள சூப்பரா வந்துருக்குது. இது
சுட சுட இருக்கும். இது அப்படியே ஜீனி உப்பு வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கணும்.
நிச்சயம் நல்லா இருந்துக்கும்.
சீனி உப்பு வச்சு சாப்பிட்டாவா? வெறுசா
இல்லை
வேணா உப்பு ஒண்டி வச்சு சாப்பிடணும்.
சாப்பிட்டா நல்லா இருக்குமே.
தனித்தனியாக சாப்பிடணும். ஜீனி தனியாக சுட்டு சாப்பிட்டா அது ஒரு டேஸ்ட்டு, உப்பு தனியாக வச்சா அது ஒரு டேஸ்ட்டு,
உப்பு இருக்கு.
படம் பெருசு
சூப்பராக இருக்கும்.
இங்க பாருங்க, தெரிக்குது கறி இந்த இடம்.
அதை
சூப்பரா இருக்கும். ஆ அங்க வா, இதுதான் மேட்ரு. எந்த அளவுக்கு இருக்கு பாரு.
இங்க பாருங்கண்ணா,
செவந்து. ஆ அதான் இருக்கு பாருங்க, அதான் இருக்கு பாருங்க, அதாங்க அதாங்க செம்மையா இருக்கும்.
வாவ், இதான் அது இது மாதிரி வரணும்ல, ஓடா கூடு மாதிரி வரணும்.
ஓடை தனியாக எடுத்துடணும்.
தனியா இடத்துல இருக்கு.
நீ பச்சையாக்கு என்ன விட்டா வாரணும்.
நரம்பு பார்த்தீங்களா இல்லையா பழத்துல?
நார்ச்சத்து நிறைந்தது.
மருத்துவ குணத்தை பற்றி சொல்லுங்க. மருத்துவ குணம் இது மருத்துவ குணம்னா
மருத்துவ குணத்தை பத்தி
ஆமா,
இதை சாப்பிட்டா உடம்பு. இந்த விலங்கால பாத்தீங்கன்னா எக்கச்சக்க மருத்துவ குணம் இருக்குங்க. ஆனா என்னென்ன இருக்குன்னா தெரியல. நீங்க வந்து கூகுள் அடிச்சு பாத்தீங்கன்னா அது சொல்லிடும் உங்களுக்கு உடனே. இப்ப நம்ம வந்து சாப்பிடுற வேலையை மட்டும் தான் நம்ம பார்க்கணும். நம்ம வேலை அதுதான். இங்க பாருங்க, பா ஊடா இருக்கு இல்லையா?
அல்வா மாதிரி இருக்கும்.
நல்ல மாதிரி இருக்குது. அந்த பையனுக்கு வந்துருக்கு சாப்பாடு மாதிரி. காட்டணும். சாப்பிட்றா சாப்பிட்றா தம்பி, சாப்பிட்டு ரிவ்யூ சொல்லு.
சூப்பராக இருக்கணும்.
சூப்பராக இருக்கு.
சூப்பரா இருக்கு.
ஏ வாயில வச்சு சொல்லாதடா.
எப்படா இருக்கு?
சூப்பராக இருக்குங்க.
சூப்பரா இருக்கா?
அடுத்து அவரு
தலைவரே
செம்ம டேஸ்ட்ண்ணே.
இனிக்குதா புளிக்குதா கசக்குதா?
இல்லைண்ணா, இப்போ ஃபர்ஸ்ட் புளிப்பாக இருந்தது, இப்போ ரொம்ப இனிப்பாக இருக்குண்ணே.
இங்க இருக்கா?
ஓகே ப்ரோ, நல்லா தான் இருக்கு.
நல்லா இருக்கா?
தலைவா
எங்க அண்ணன் மட்டும் இதை வந்து பச்சை காயாக தான் திம்பாரா?
இவர் கிரேட்.
ஆமா,
நான் மட்டுமா?
ஆமா.
அது நல்லா சூப்பரா இருக்குங்க. நல்லா முதல்ல சாப்பிடும்போது ரொம்ப புளிப்பா அடைச்சது தொண்டையெல்லாம். இப்ப சாப்பிடும்போது நல்லா சூப்பரா இருக்கு. நல்லா மாவு மாரி கரைஞ்சி உள்ள போயிட்டே இருக்குது. நல்லா சூப்பரா இருக்குது. அது மட்டும் இல்ல, இதை பாத்தீங்கன்னா நார் சத்து ஃபுல்லாவே இது நம்ம சாப்பிடறனால வயிற்ற சுத்தம் பண்ணி மோஷன் போறவங்களுக்கு எல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கும் பாருங்க.
அவங்க எல்லாம் ஃப்ரீயா போவோம். இந்த விளாம்பழம் சாப்பிடறனால பாத்தீங்கன்னா இளநரெல்லாம் வராதுங்க. இளநரம்னா என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த சின்ன சின்ன பசங்க எல்லாம் பாத்தீங்கன்னா முடி சீக்கிரமாவே நரைச்சிருவான். அது மாதிரி அந்த கிழப்பாய் மாதிரி இருப்பான் பாக்கிறதுக்கு. அது மாதிரிலாம் வராது இதெல்லாம் தின்னா. இதனாலதான் திங்க சொல்றாங்க. இது வந்து உடம்புக்கு வந்து நல்லது. ஆடி பெருக்குக்கெல்லாம் பாத்தீங்கன்னா விற்குவாங்க பாருங்க. ரெண்டு பழத்தை வச்சுட்டு 100 ரூபா 150 ரூபான்னு சொல்லி விற்பானுவோம் ஏமாத்தி. என்ன பண்றது, அதையும் வாங்கிட்டு போய் வீட்டுல உட்காந்து படுக்க வச்சு சாப்பிடுவோம் நம்ம. இப்ப வந்து ஃப்ரீயாவே இவ்வளவு காண்டு இருக்கு. இங்க பாருங்க எவ்வளவு காண்டு இருக்கு பாருங்க. நாங்க சாப்பிடுறோம். ஆனா செம்ம டேஸ்ட்டுங்க. இதே மாதிரி 90s கிட்டுக்கு தான் தெரியும் இதெல்லாம் சாப்பிடுறது. இதெல்லாம் சாப்பிட்டாரும் அவங்களுக்கு தான் தெரியும். படம் தவிர நீங்க வந்து சாப்பிட்டது கிடையாதுன்னா போயிட்டு முதல் தடவை சாப்பிட்டு பாருங்க. ஏதோ டேஸ்ட்லாம் அப்பதான் உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்ல, இது பாத்தீங்கன்னா 90s கிட்டு ஃபேவரட் கார் தான் சொல்லுது இந்த விலாங்கா. அந்த அளவுக்கு வந்து போயிட்டு திருட்டுத்தனமா போயிட்டு உட்காந்து ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியா போயிட்டு சாப்பிட்டு வருவாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா விளாம்பழம் பறிக்கிறதுக்கு நம்ம நண்பர்கள் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணிருக்காங்க. நாங்க வந்து வெளியூர்ல இருந்து வந்திருந்தோம். அந்த பசங்களை தான் இங்க பார்த்தோம். இது மாதிரி உங்க ஊர்ல எச்சும் கிடைச்சா சொல்லுங்க பார்த்தோம் மீன் உடனே எட்டு வந்து நமக்கு வந்து பறிச்சு கொடுத்து எல்லாம் செஞ்சாங்க, ஹெல்ப் பண்ணாங்க. ரொம்ப நன்றி. அது மட்டும் இல்ல, நம்ம கூட பாத்தீங்கன்னா அந்த ஜெய்ரிஸ் அண்ணன் நம்ம கூட வந்தாங்க. கூப்பிட்டோம்னா நம்ம கூட வந்துட்டாங்க. அவங்களுக்கு ஒரு நன்றி. இன்னைக்கு விளாம்பழம் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்ல சாப்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க. தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மறக்காம வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.